இந்திய திருநாட்டில் எந்த மாநிலத்திலும் உழவு தொழிலை குலத்தொழிலாக கொண்ட சமுதாயம் தாழ்த்தப்பட்டவனாக இல்லாத போது தமிழ்நாட்டிலே பிறந்த தேவேந்திர குலத்தான் எப்படி தாழ்ந்தவனானான்? சிந்தித்து பார்க்க வேண்டும். எந்த அரசியல் சூழ்ச்சியினால் இவன் தாழ்ந்தவனானான் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும் என்கிற சொந்தங்களே.
இருள் சூழ்ந்திருக்கும் சூழ்நிலையில் ஒரு வெளிச்சம் தோன்றியது. அந்த வெளிச்சம் சென்ற இடம் எல்லாம் இருள் விலகி ஒளி உண்டாகியது. இருள் சூழ்ந்து வாழ்ந்தனர் தேவேந்திர குல வேளாளர் மக்கள். நாங்கள் யார் என்று கூட அறியாமல் வாழ்ந்தனர். பட்டியலில் அடைக்கப்பட்டு பட்டியல் சாதி என்று இருள் சூழ்ந்து வாழ்ந்தனர். அங்கே ஒரு வெளிச்சம் தோன்றியது. பசுபதி பாண்டியர் என்ற புரட்சியாளர் அந்த வெளிச்சத்தை ஏற்றினார். பட்டியல் வெளியேற்றம் நம் இனத்தின் விடுதலை என்று முதன் முதலில் பட்டியல் வெளியேற்ற போராட்டத்தை ஆரம்பித்தார். அப்போதிருந்த தலைவர்கள், அரசியல்வாதிகள், அரசாங்கம் இந்த மக்களை பட்டியல் இனத்தவர், ஒடுக்கப்பட்டவர், தாழ்த்தப்பட்டவர் என்றுதான் அடையாளப்படுத்தினார்கள். தேவேந்திர குல வேளாளர் மக்களும் தங்களை பட்டியல் இனம் என்றுதான் நம்பியிருந்தார்கள். ஆனால் உண்மையான வரலாறு மறைக்கப்பட்டு இந்த மக்களை பல நூறு ஆண்டுகளாக அடையாளங்கள் அழிக்கப்பட்டிருப்பது அரசாங்கத்திற்கு தெரிந்திருந்தும் அரசியல் லாபத்திற்கு இந்த மக்களை பட்டியல் பிரிவில் சேர்த்தனர். தேவேந்திர மக்களின் அறியாமையில் வாழ்ந்தனர். பிசியில் இருந்த சமுதாயம் எப்படி எஸ்சி பட்டியலில் வந்தது என்று யாரும் கேட்கவில்லை. இந்த மக்களை வைத்து அரசியல் செய்து கொண்டு இந்த மக்களின் அடையாளத்தை அழித்தது ஆரிய திராவிட கட்சிகள்தான்.
தீர்வது ஒடுக்கப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு என எதிர்நீச்சல் போட்டு எழுந்து நின்றது திராவிட இயக்கம்.
அரசாங்கம் இந்த மக்களை பட்டியலினம் என்று சொல்லி அரசியல் செய்து கொண்டிருந்தது. மக்களோ நாங்க பட்டியலினம்தான். உளவியல் ரீதியாக இந்த மக்களை ஏமாற்றி வந்தனர். அந்த சூழ்நிலையில் ஒருவர் இந்த மக்கள்தான் மூவேந்தர் மரபினர்கள், இவர்கள்தான் இந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள் என்று கூறினார். பட்டியலில் அடைத்து வாழ்வாதாரம், பொருளாதாரம் இரண்டும் தேவேந்திர மக்களிடம் இருந்து பறிக்கப்பட்டுள்ளது என்றார். பசுபதி பாண்டியர் மட்டும் பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் என்று சென்ற இடமெல்லாம் பிரச்சாரம் செய்தார். இதே புரிந்து கொள்ள கடினமாக இருந்தது அப்போதிருந்த சூழ்நிலையில் மக்களுக்கு.
தாழ்ந்தவன் அல்ல, தாழ்த்தப்பட்டவனாக ஆக்கப்பட்ட சமுதாயமாக, வஞ்சிக்கப்பட்ட சமுதாயமாக, வாழ்வுரிமை பறிக்கப்பட்ட சமுதாயமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உழவு தொழிலை குலத்தொழிலாக கொண்ட சமுதாயம்.
என்றார் பசுபதி பாண்டியர். இந்த மக்களை அவர் எவ்வளவு நேசித்திருப்பார் என்று. பசுபதி பாண்டியர் பட்டியல் வெளியேற்றம் போராட்டத்தை அப்போது முதல்வராக இருந்த கருணாநிதி வீட்டின் முன் சாகும் வரை உண்ணாவிரதம் இருந்தார். கருணாநிதி பசுபதி பாண்டியரே கைது செய்து சிறையில் அடைக்கப்பட்டனர். இட ஒதுக்கீடு வேண்டுமென்று இன்றும் போராடிக் கொண்டிருப்பவர்கள் மத்தியில் எங்களுக்கு இட ஒதுக்கீட்டை விட உரிமை பெரியது என்றால் பசுபதி பாண்டியர். இட ஒதுக்கீடு ஒரு சாதிக்கு மட்டும் உள்ளது போல் இங்கு அரசியல்வாதிகள் ஒரு பின்பக்கத்தை உருவாக்கியுள்ளார். உண்மை என்னவென்றால் அனைத்து சாதிக்கும் இட ஒதுக்கீடுகள் உண்டு. பட்டியல் உள்ள சாதிக்கு இட ஒதுக்கீடு உள்ளது. பட்டியல் இருக்கும் மக்கள் முன்னேறி உள்ளனர் என்று கூறும் நபர்கள் அதிகம். ஆனால் அதற்கு ஆதாரம் கேட்டால் யாரும் தரமாட்டார்கள். ஏன் அரசாங்கமை தராது? பட்டியல் உள்ளவர்களை விட அதிக இட ஒதுக்கீடு மற்ற பிரிவில் உள்ள சாதிகளுக்கு தான் உள்ளது. இதுதான் உண்மை. சலுகை கொடுக்கிறோம் என்று மக்களை காலம் காலமாக ஏமாற்றி வருகிறார்கள். உண்மையில் சமமான இட ஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்றால் மக்கள் தொகைக்கு ஏற்ப கொடுக்க வேண்டும். இதேதான் பசுபதி பாண்டியர் முன்வைத்தார். தேவேந்திர குல வேளாளர் மக்களின் மக்கள் தொகைக்கு ஏற்ப இட ஒதுக்கீடு வேண்டும் என்றார் பசுபதி பாண்டியர். அவர் எங்கு சென்றாலும் அங்கு 7 உட்பிரிவுகளையும் இணைத்து தேவேந்திர குல வேளாளர் என்று அரசு ஆணை வேண்டும் என்று பேசத் தவறியது அல்ல. இங்கு படித்தால் சாதி ஒழித்துவிடும் என்று பலர் கூறுவார்கள். அதற்கு அண்ணன் பசுபதி பாண்டியர் கூறிய சிறு கதை இங்கு சொல்ல விரும்புகிறேன். பட்டியல் பிரிவில் உள்ள ஒருவர் கலெக்டராக இருக்கிறார். அவர் ஒரு இடத்தில் பேசிவிட்டு செல்லும்போது கலெக்டர் கூடவே இருக்கும். உதவியாளரிடம் அங்கு இருக்கும் ஒருவன் கலெக்டர் என்ன சாதி என்று கேட்கும்போது அந்த உதவியாளர் இவர் SC collector என்று சொன்னான். நீ எவ்வளவு படித்தாலும் எவ்வளவு பெரிய உயரத்திற்கு சென்றாலும் ஒரு நொடியில் அது எல்லாம் காணாமல் போகிவிடும். இந்த பட்டியல்தான் இங்கு பிரச்சினை. இந்த பட்டியலை உடைத்து வெளியேறுவோம் என்றார் பசுபதி பாண்டியர். பசுபதி பாண்டியர் மேடையில் பேசும்போது கூறுகிறார், இந்தியா திருநாட்டில் எந்த ஒரு மாநிலத்திலும் உழவுத் தொழில் பார்க்கும் மக்கள் பட்டியலில் இல்லாத போது தமிழ்நாட்டில் மட்டும் உழவுத் தொழிலை குலத்தொழிலாக கொண்ட தேவேந்திர குல வேளாளர் வம்சம் எப்படி தாழ்ந்தவராக இருக்க முடியும்? நமக்கும் இந்த கேள்வி தோன்றும். இந்த உலகில் ஒரு மனிதன் வாழ்வதற்கு அடிப்படை தேவை உணவு. அந்த உணவே உருவாக்கும் உழவர் குடி மக்கள் பள்ளர்கள் என்று தொல்காப்பியம் கூறுகிறது. அந்த மக்களை இன்று பட்டியலினம் தாழ்த்தப்பட்டவர் என்று கூறுவது ஒட்டுமொத்த தமிழ் இனத்திற்கும் அவமானம்தான்.
பசுபதி பாண்டியர் மறைந்து பல ஆண்டுகள் கடந்து அவர் போராடிய பட்டியல் வெளியேற்றம் கோரிக்கையை வேறு தலைவர் கையில் எடுத்தார். பட்டியல் வெளியேற்றம் காட்டு தீ போல் பரவியது. இன்று தேவேந்திர குல வேளாளர் மக்கள் அனைவரிடமும் பட்டியல் வெளியேற்றம் வேண்டும் என்ற மனநிலை உருவாகியுள்ளது. பட்டியல் வெளியேற்றம் நம் இனத்தின் விடுதலை. ஒருவன் மறைந்த போதும் அவன் விட்டுச் சென்ற போராட்டம் இன்றும் தொடர்கிறது என்றால் அவன் இந்த மக்களை எவ்வளவு நேசித்திருக்க வேண்டும். இன்று சிறு அமைப்புகள் பல உள்ளனர். அனைவரும் ஒன்று சேர்வோம், பட்டியலை உடைத்தெறிவோம்.
உணவளிக்கின்ற உழவு தொழிலை குலத்தொழிலாக கொண்ட சமுதாயத்தினர் எங்களை தேவேந்திர வேளாளர் என்றுதான் அழைக்க வேண்டும் என்று சொல்லி திருநெல்வேலியிலிருந்து கலைஞர் வீட்டு, தமிழக முதல்வர் வீட்டு முன்னால் வரைக்கும் உண்ணாவிரதம். எல்லா மாவட்டங்களையும் ஊழல ஒரு கொண்டு மெட்ராஸ் வரைக்கும் பல போராட்டங்கள். திருச்சியில கூட போன வாரம் திங்கட்கிழமை உண்ணாவிரதம், செவ்வாய்க்கிழமை பல
ஆண்டுகள் போராடினோம், போராடி கொண்டு இருக்கிறோம். இந்த 2.5 வருஷத்துல என்ன நடந்தது தெரியுமா? உண்ணாவிரதம், ஆர்ப்பாட்டம், போராட்டம் நடத்துறோம். கலைஞர் இருக்கிற சென்னையில நடத்துறோம் கேட்கல, திருநெல்வேலியில நடத்துறோம் கேட்கல, மதுரையில நடத்துறோம் கேட்கல, திருச்சியில நடத்துறோம் கேட்கல, எல்லா மாவட்டத்திலையும் நடத்தி பார்த்தோம் கேட்கல. கடைசியில கலைஞர் வீட்டு முன்னால நாங்க சாகு வரை உண்ணாவிரதம் அறிவிச்சு அங்க அரசாகிறோம். கலைஞர் கைது பண்றாரு. சமுதாயம் நிலைநிறுத்திக் கொண்டிருக்கின்ற சமுதாயத்துடைய வரலாற்றை மறைத்து இந்த தேவேந்திரனை சொந்தக்காரன் யார்? இவன் ஹரிஜனமா? இவன் தாழ்ந்தவனா? இவன் வாழ்வாதாரத்தை இழந்திருக்கிறான். தன்னுடைய முகவரியை அழிந்து கொண்டிருக்கிறது, அழித்திருக்கிறார்கள்.